சின்ன மகளை கட்ட, பெரிய மகளை கட்ட. சிவாலியா சிவாலி கேசேன் உங்க பாடும்போது இப்படியே தான் கேட்பாங்க. கேட்டா கொடுக்க மாட்டோமா?
எதை
45 வருஷமா அப்படியே கேட்டுட்டு என்னன்னு கேட்டேன்.
கேட்க கொடுத்துரு சொல்றேன்.
ஏய் ராமதாஸ், ஏய் ராமதாஸ், எனக்கு என்ன குறைச்ச ராமதாஸ்?
பூராம குறை சொல்ல
ஏன் என்ன குறைச்சலா தான் நீ நாங்க சம்பளத்துல 50 ரூபா கொடுத்து போக போறியா? அது கிடையாது. நீ கால் கால்னு கத்தணும், நானும் கால் கால் கத்தணும்.
என்ன சொல்ற?
நானா முடிச்சோன்னா நீ டாட்டா காமிக்கணும், நான் தான் டாட்டா காமிக்கணும். ஏய் ராமதாஸ், ராமதாஸ், எனக்கு என்னன்னு தெரியல, வர வர வாழவே பிடிக்கல.
வாழை பிடிக்கலட்டா போய் சேர வேண்டியனே,
எங்க போய்
போய் சுடுகாடு போக வேண்டியது. நீ எதுக்கு
நீ போ, ஏன் நான் போய்விட்டு நீ திருச்சிட்டு தெரியலாம்னு அப்படிலாம் சொல்லாத ராமதாஸ். நான் மட்டும் காலத்துக்கு வச்சேன் ஒரு குடும்பத்துல
அந்த ஊரே வழங்காது.
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. கல்யாணம் ஆகி என் புருஷனை தேடிக்கிட்டு இருக்கிற எங்கிட்டு திரியிறானே தெரியல.
அவன் எல்லாத்தையும் நான் இருக்கேன்ல,
வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறேன். ஏய் ராமதாஸ், வீட்டுக்கே வர மாட்டேங்கிறார்.
அப்ப நான் வர்றேன்.
நீ எதுக்கு வர? நீ வா, நீ வந்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
ஏன்
காசெல்லாம் இங்கே கொடுத்துக்கிட்டு.
நீ தான் சொல்ற புருஷன் வரலன்ட்டு நான் வர்றேன்னு.
புருஷன் வரலன்னா நீ எதுக்கு வரேன்னு கேட்ட, நீ என்ன புருஷன் உனக்கு?
அந்த இந்த மாதத்துக்கு ஏன்ட்ட சொல்றப்ப
இப்ப ஒண்ணுகிட்ட தான் பஞ்சாயத்து பண்ணு, வேற யார்ட்ட பண்ண சொல்ற? ஆளை பாருங்க முதல்ல. ஒரு பொம்பளைக்கு என்னத்த அழகு? 4 காசு கட்டி சம்பாதிக்கணும், அதை பொண்டாட்டி கையில கொடுக்கணும். அதெல்லாம் நம்ம மிச்சப்படுத்தி நம்மளுக்கு காஞ்சிபுரத்தை பட்டு கொலுசு தோடு வீடு எடுத்து நம்ம போட்டுக்கணும். அதானே புருஷனுக்கு அழகு. சம்பாதிக்கிறது 500 ரூபாவை, பொண்டாட்டி கையில கொடுக்கறது 100 ரூபாவை. இதுல அதை வை, இதை வை, அப்படி செய், இப்படி செய். இந்த புருஷன் நம்மளுக்கு தேவையா? தேவையா அந்த புருஷன்? தேவையே கிடையாது. அலங்கார புருஷன் எவன் இருக்கிறானோ 2 கிலோ பால் தள்ள வாங்கி 3 கிலோ கறியை எடுத்து அதுல கலந்து கொடுத்துறணும். உண்ட போய் சேரக்கூடாது.
உன்னைய மாதிரி அடங்காத சிரிக்கா இருந்தா உன்னை அதை விட கொள்ளலாம்ல.
ஆமா, அந்த மாதிரி நம்ம அவசரப்பட்டு நம்ம உப்பு இருக்கா இனிப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு தொட்டு நக்கிடக்கூடாது.
நீ போய் சேர்ந்துருவ.
நம்மளை சேர்த்து விட்டுட்டு அங்கிட்டு அந்த ஆயிரம் போய் சேர்ந்துருவாங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒழுக்கத்துல சொல்லிட்டேன், பாத்துக்கோங்க. முதல்ல மகாலட்சுமி வம்ச பரிசவும் நம்ம சும்மா வர மாமியா மாமனாருக்கு சும்மா வர 50 பவுனு இவங்க வச்சு வாழ்ற வம்சத்துக்கு 50 பவுன். அந்த ஒட்டியான 5 லட்சம் ரூபாய் பணம் கொடு, தட்டிய முடிச்சோன்னு குண்டியா இருக்காத அப்பாச்சி வண்டி வேற.
இல்ல
அந்த வண்டியில நம்மளை வச்சு ஓட்டிக்கிட்டு போற மாதிரி அம்புட்டு சீர் வச்சு கொடுக்குறாங்க. எங்க ஒரு நாளைக்கு நம்மளுக்கு பிடிச்ச வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கறது இல்ல, வச்சிருக்க பப்பாட்டி கட்டுறதுக்கு நிறைய வாங்கி கொடுக்குறது. திருநெல்வேலி அலுவா, மதுரை மல்லிகைப்பூ, மொட்டு மொட்டா வேணுமா, மொட்டு மொட்டா மல்லிகைப்பூ. அப்பதான் நான் மண்டையில யாருன்னு உட்காந்துருக்கு பாருங்க.
நீ நீ
பாண்டி கோயில வீடு வச்சு கொடுத்து விட்டு 2000 ரூபாய் காசு கொடுக்க மாட்டேங்கிறேன். எருமை மாட்டு பையன் அந்த கிழட்டு சிரிக்கி விளக்க மாத்திரத்துக்கு தெரியுது அடிக்கிறதுக்கு.
மொட்டு முண்டை உண்டியும் காணா, நான் வாங்கி கொடுத்தது பூரா காணா காட்டுல எல்லாம்.
என்னன்னே தெரியல. ராமதாஸ், என் புருஷன் வர மாதிரி சவுண்டு கேக்கு. என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துருக்கணும்.
இப்பதான் வந்துட்டு
புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விடு. ஒண்ணு வந்தா வரவுல வைப்போம், வரலன்னா செலவுல வச்சிருவோம்.
உன் சங்க வந்து அடகு எனக்கு வேணாம். கற்பகமே உனக்கு, கற்பகமே உனக்கு.